அன்னைக்கு ஏதோ மீட்டிங்காக யுவ டிவிங்கிற டிவி சேனலோட சிஇஓ ராதாமோகன் அவசரமாக காரில் போயிட்டு இருந்தான். டிரைவர் முத்து கார் ஓட்டிட்டு இருந்தான். கார் ஏதோ பஸ் ஸ்டாப் கிட்ட போய் நின்ன உடனே அதை பார்த்த யோகி வேகமாக வந்து காரோட பின் சீட் கதவை திறக்க முயற்சி பண்ணான். கதவு திறக்கல. அதை பார்த்த ராதாமோகன் டிரைவர் முத்துவை முறைச்சு பார்த்தான். அப்போ சுதாரிச்சுட்டு டிரைவர் ஃப்ரண்ட் சைடு விண்டோவை திறந்து யோகிட்ட பேச ஆரம்பிச்சான். சார் முன்னாடி வாங்க அப்படின்னு டிரைவர் சொன்னதும் யோகி ஒரு வினாடி யோசிச்சுட்டு முன் சீட் கதவை திறந்து காரில் ஏறினான். ஹலோ சார், குட் மார்னிங் அப்படின்னு யோகி சொன்ன உடனே பதிலுக்கு ராதாமோகன், good morning Yogi, sorry for me time is money, I don't want to waste the time, அதான் காரில் இன்டர்வியூ பண்ணலான்னு, ஹோப் you don't mind அப்படின்னு சொன்னான். அதுக்கு யோகி நோ ப்ராப்ளம் சார் அப்படின்னு சொல்ல ராதாமோகன் யோகியோட ப்ரொஃபைலை ஃபோனில் பார்த்துட்டே பேச ஆரம்பித்தான். இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணியிருக்கீங்க, வெரி குட். பட் எந்த ப்ரியர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக சேனல் ஹெட் பொசிஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, <laughs> don't you think it is over confident அப்படின்னு ராதாமோகன் கேட்ட உடனே யோகி சிரிச்சிட்டே, <laughs> இல்லை sir, time is money for me as well, நிறையா டைம் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், இப்போ பணம் அறுவடை பண்ணுற நேரம் அப்படின்னு கெத்தாக சொன்னான். அப்போ கார் ஒரு டிராஃபிக் சிக்னலில் நின்னது. அப்போ ராதாமோகன் யோகியை பார்த்து, okay let me be straight to the point, உங்களுக்கு தெரியாது இல்லை, மீடியானாலே flash news, breaking news and sensational news. So here is my challenge. இந்த டிராஃபிக் சிக்னல் கிளியர் ஆகிறதுக்குள்ள உங்களால் ஒரு நியூஸ் கிரியேட் பண்ண முடியுமா? It need not be a flash news or breaking news, just an ordinary news also should be fine அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரை பார்த்து, முத்து எவ்வளோ நேரம் இந்த சிக்னல் அப்படின்னு கேட்டான். அதுக்கு டிரைவர் ரெண்டு நிமிஷம் சார் அப்படின்னு சொன்னதும் ராதாமோகன் யோகியை பார்த்து, and that is your time அப்படின்னு நக்கலாக சிரிச்சிட்டு சொன்னான். அதை கேட்டு யோகி சிரிச்சுட்டே, நைஸ் சேலஞ்ச் சார் அப்படின்னு சொல்ல டிரைவர் யோகியை பார்த்து, சமாளிக்கிறத பாரு, ரெண்டு நிமிஷத்தில் என்ன நியூஸ் கிரியேட் பண்ண முடியும் உன்னால அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு சிரிச்சான். நேரம் போயிட்டு இருந்தது. சிக்னலோட டைம் கவுண்டர்லையும் வினாடிகள் குறைஞ்சிட்டே இருந்தது. கடைசியாக சிக்னலோட டைம் கவுண்டரில் பத்துன்னு காமிக்கிறப்ப யோகி டிரைவரை பார்த்து பேச ஆரம்பிச்சான். டிரைவர், சிக்னல் ஓப்பன் ஆனவுடனே கார் ஸ்டார்ட் ஆகக்கூடாது அப்படின்னு யோகி சொல்ல அதை புரியாத டிரைவர், என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு யோகி, கார் ஸ்டார்ட் ஆகாத மாதிரி நடிங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு டிரைவர், என்ன சார் விளையாடுறீங்களா, பின்னாடி பார்த்தீங்களா டிராஃபிக்கை, மொத்தமாக ஜாம் ஆயிரும் அப்படின்னு கோவமாக சொன்னான். அப்போ யோகி ராதாமோகனை பார்த்து, sir you said you need a news, I am creating one, I need support அப்படின்னு சொல்ல ராதாமோகன் டிரைவரை பார்த்து யோகி சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு தலையசைச்சான். அப்போ சிக்னல் க்ரீனாக மாற டிரைவர் கார் ஸ்டார்ட் ஆகாத மாதிரி நடிக்க ஆரம்பிச்சான். இதனால ராதாமோகன் காருக்கு பின்னாடி நின்று இருந்த எல்லா வண்டிகளும் நகர முடியாமல் டிராஃபிக் ஜாம் ஆச்சு. இதை பார்த்து அங்கிருந்த டிராஃபிக் போலீஸ் டிரைவரை பார்த்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க டிரைவர், கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது சார் அப்படின்னு சொன்னான். அதுக்கு டிராஃபிக் போலீஸ் யோகியை பார்த்து, சார் கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க தள்ளுவோம், கொஞ்சம் ஓரத்துலேயே போடட்டும் அப்படின்னு சொன்னதும் யோகி ராதாமோகனை பார்த்து பேச ஆரம்பிச்சான்.
சார், நாங்கள் தள்ளுற வரைக்கும் இதை பாருங்கள், நேற்று வந்த நியூஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோனை ராதாமோகன் கையில் கொடுத்துட்டு இறங்கினான். அப்போ டிராஃபிக் போலீஸ் காருக்கு பின்னாடி ஹார்ன் அடிச்சிட்டு இருந்த பைக் ஓட்டுறவங்கள்ட்ட, யோ அதான் கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் சும்மா ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருந்தால் சரியாயிருமா, இறங்கி வந்து தள்ளுங்க, ஓரத்துலையாவது போடட்டும் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அந்த காரை தள்ள ஆரம்பித்தாங்க. அப்போ ராதாமோகன் யோகி ஃபோனில் இருந்த அந்த நியூஸ் ஆர்டிக்கலை பார்த்தான். அதில் இந்தியாவோட விலை உயர்ந்த காரோட முதல் சொந்தக்காரர் அப்படின்னு ஹெட்லைன்ஸோட ராதாமோகன்ட்ட அந்த கார் கம்பெனி சிஇஓ கீயை கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ இருந்தது. அப்போ திடீர்னு அந்த டிராஃபிக்கில் இருந்த யங்ஸ்டர்ஸ் ராதாமோகன் காரையும் அதை மற்றவங்க தள்ளுறதையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த ராதாமோகன் வெளியே கார் தள்ளிட்டு இருந்த யோகியை பார்க்க, யோகி சிரிச்சுட்டே டிரைவரை பார்த்து இப்போ கார் ஸ்டார்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சைகை பண்ணான். அதை பார்த்து டிரைவர் கார் ஸ்டார்ட் பண்ணான். இதை பார்த்த டிராஃபிக் போலீஸ் கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டான். அப்போ யோகி டக்குன்னு காரோட பின் சீட் கதவை திறந்து ஏறி ராதாமோகன் பக்கத்தில் உட்காந்தான். இதை பார்த்து கோபமான டிரைவர், சார் எத்தனை தடவை சொல்கிறது, முன்னாடி வாங்க சார் அப்படின்னு சொல்ல, அதுக்கு யோகி, பின்னாடி திரும்பி பேச முதுகு வலிக்குது சார், அதான் ஹோப் you don't mind அப்படின்னு ராதாமோகனை பார்த்து சொன்னான். அப்போ ராதாமோகன் டிரைவரை பார்த்து பரவாயில்ல விடு அப்படிங்கிற மாதிரி சைகை பண்ணான். அப்போ யோகி, இந்தியாவின் விலையுயர்ந்த காரில் கோளாறு, திடீரென சிக்னலில் நின்றதால் சென்னை தாம்பரத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ராதாமோகனை பார்த்து சிரிச்சுட்டே <laughs> எப்படி சார் நியூஸ் அப்படின்னு கேட்டான். அதை கேட்ட அதிர்ச்சியான டிரைவர் யோகியை பார்த்து பயங்கரமான ஆளாக இருப்பான் போல இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சான். அப்போ யோகி, இது மட்டும் இல்லை சார், இப்போ இந்த கார் கம்பெனிலேருந்து இந்த விஷயத்தை மூடி மறைக்க உங்களுக்கு ஒரு ஆஃபர் தரும், ஸோ ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராதாமோகன், I am impressed Yogi, you are selected அப்படின்னு சொல்லிட்டு யோகிக்கு கை கொடுத்தான்.